வடகொரியா இந்த நாடு உண்மையில் என்ன செய்து கொண்டிருக்கிறது, எப்படியான நகர்வுகளை மேற்கொண்டு கொண்டிருக்கிறது? உலகத்தின் பார்வையிலிருந்து தனித்திருக்கும் ஒரு தனித்தேசமாக, மேற்குலகின் ஆதிக்கத்திலிருந்து விடுபட்ட ஒரு சுதந்திர தேசமாக, எந்தவித வெளியுலக தொடர்பும் இல்லாமல் தன்னை தனித்து வைத்திருக்கிறது வடகொரியா. வடகொரியா ஒரு மர்மத்தின் தேசமாக பார்க்கப்படுகிறது. அந்த நாட்டிற்குள் என்ன நடக்கிறது என்பது தொடர்பாக இதுவரை யாருக்கும் தெரியாது. அவர்களுடைய பலம் என்ன, அவர்களுடைய வாழ்க்கை முறை என்ன, அவர்கள் எப்படியான நகர்வுகளை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள், இப்படி பல கேள்விகள் மேற்குலக ஊடகங்களிலும் கேட்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. உலகத்தின் அசாத்தியங்களை சாத்தியங்களாக்கி காற்று புக முடியாத இடங்களிலெல்லாம் புகுந்து வந்த உலகின் பிரபலமான புலனாய்வு அமைப்புகள் கூட இந்த நாட்டிற்குள் என்ன நடக்கிறது என்பது தொடர்பாக தெளிவில்லாமல் இருக்கிறார்கள். இந்த நிலையில் இன்றைய நாளில் வடகொரியாவின் எதிர்காலம் தொடர்பாக கிடைத்திருக்கக்கூடிய ஒரு சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் தனது மகளை தனது வாரிசாக தேர்ந்தெடுத்துள்ளதாக தென்கொரிய உளவு நிறுவனம் கடந்த வியாழக்கிழமை பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி அந்த நாட்டினுடைய எம்பிக்களிடம் தெரிவித்துள்ளது. 13 வயதுடைய கிம் ஜூ ஏ கடந்த செப்டம்பரில் சீனாவுக்கு வருகை தந்தது போன்ற உயர்மட்ட நிகழ்வுகளில் தனது தந்தையின் அருகில் புகைப்படம் எடுத்துள்ளார். இது அவரது முதல் வெளிநாட்டு பயணமாக காணப்படுகிறது. இந்த மதிப்பீட்டை மேற்கொள்வதில் அதிகாரப்பூர்வ நிகழ்வுகளில் அவரது அதிகரித்த பங்களிப்பு என்பது பல்வேறு சூழ்நிலைகளிலும் கணக்கில் எடுத்துக்கொண்டதாக தென்கொரியாவினுடைய தேசிய புலனாய்வு சேவை தெரிவித்துள்ளது. இந்த மாத இறுதியில் நடைபெறும் வடகொரிய கட்சி மாநாட்டில் அவர் கலந்து கொள்ளுவாரா என்பது குறித்து நெருக்கமான கண்காணிப்பை வைத்திருப்பதாகவும் அந்த நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. இது 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் அந்த நாட்டினுடைய மிகப்பெரிய அரசியல் நிகழ்வாகும். ஆகவே மிக விரைவில் அந்த நாட்டினுடைய அடுத்த ஆட்சியாளராக அறிவிக்கப்படுவார் என்ற எதிர்பார்ப்பு சமூக மட்டங்களில் ஏற்படத் தொடங்கியுள்ளது. முன்னதாக கிம் ஜாங் உன்னின் சீன பயணத்தின் போது கிம் ஜிஏ உடன் சென்றது பலரின் கவனத்தை பெற்றது. கிம் ஜாங் உன் தனது கவச ரயிலில் இருந்து இறங்கும் போது அவருக்கு பின்னால் நின்று கொண்டிருந்த நேர்த்தியான உடையணிந்த ஒரு சிறுமி எல்லோருடைய பார்வையையும் கவர்ந்திருந்தார். அவர்தான் வடகொரிய தலைவரின் மகள் கிம் ஜி ஏ. கிம் ஜாங் உன்னுக்கும் அவரது மனைவி ட்ரீசோல்ஜுவுக்கும் பிறந்த 3 குழந்தைகளில் மிஸ் கிம் இரண்டாவது குழந்தை என்று நம்பப்படுகிறது. கிம்மின் குழந்தைகளின் எண்ணிக்கை குறித்த உறுதியான தகவல்கள் இல்லை. கிம் தன்னுடைய குடும்பத்தை பற்றிய விவரங்களை மிகவும் ரகசியமாக வைத்திருக்கிறார். திருமணமாகி சிறிது காலம் கடந்த பின்புதான் தன்னுடைய மனைவி தொடர்பான தரவுகளையே வெளியுலகுக்கு அறிமுகப்படுத்தினார். அவர்களின் ஒரே பிள்ளையாக கிம் ஜிஏவின் இருப்பு மட்டுமே வடகொரிய நாட்டின் தலைமையால் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
வடகொரிய அரசு தலைவர் கிம்மினுடைய வேறு எந்த பிள்ளைகளையும் இதுவரை பொதுவெளியில் கண்டதே இல்லை. முதன் முதலாக கிம் ஜியே பற்றிய செய்தி ஒரு எதிர்பாராத இடத்திலிருந்து வந்தது. கூடைப்பந்து வீரர் டென்னிஸ் ரோட்மேன் 2013ஆம் ஆண்டு தி கார்டியன் செய்தித்தாளுக்கு அளித்த பேட்டியில் வடகொரியாவுக்கான ஒரு பயணத்தின் போது அவர்களின் குழந்தை ஜிஏயை தான் கையில் ஏந்தியதாக குறிப்பிட்டிருந்தார். அதன் பிறகு கிம் ஜியே பற்றி அதிகம் எந்தவிதமான தகவல்களும் கிடைக்கவில்லை. கடந்த 2022ஆம் ஆண்டு நவம்பர் அவர் தன்னுடைய தந்தையுடன் ஒரு கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை ஏவுதல் நிகழ்ச்சியில் தோன்றினார். அதற்கு அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதத்திற்குள் அவர் தபால் தலைகளில் தோன்றினார். கிம் ஜாங் உன்னின் மதிப்பிற்குரிய மகள் என்று விவரிக்கப்பட்டு உயர் அதிகாரிகளுக்கான விருந்துகளில் கலந்து கொண்டார். மதிப்பிற்குரியவர் என்று சொல்ல வடகொரியாவின் மிகவும் முக்கியமான நபர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. கிம் ஜியேவின் தந்தையின் விஷயத்தில் எதிர்கால தலைவர் என்று கிம் ஜாங் உன்னின் அந்தஸ்து உறுதிப்படுத்தப்பட்ட பின்னரே அவர் மதிப்பிற்குரிய காம்ரேட் என்று குறிப்பிடப்பட்டார். இதே காலகட்டத்தில் தான் தென்கொரியாவின் தேசிய புலனாய்வு சேவை அந்த சிறுமியை பற்றி சில கூடுதல் விவரங்களை தென்கொரிய எம்பிக்களுக்கு அப்போது வழங்கியதாக ஏபி செய்தி முகமை தெரிவித்திருந்தது. கிம் ஜியேவுக்கு குதிரை சவாரி, பனிச்சறுக்கு மற்றும் நீச்சல் பிடிக்கும் என்றும் தலைநகர் பியோங்கில் உள்ள வீட்டிலேயே அவர் கல்வி பயின்றதாகவும் தேசிய புலனாய்வு சேவை கூறியது. அந்த சமயத்தில் கிம் ஜியேவுக்கு சுமார் 10 வயது இருக்கும் என்றும் NIS தெரிவித்திருந்தது. ஜனவரி 2024 NIS மற்றும் ஒரு முடிவுக்கு வந்தது. அந்த சிறுமி கிம் ஜாங் உன்னின் சாத்தியமான வாரிசு என்றும் அதனால் அவருடைய தந்தையின் இளம் வயது உள்ளிட்ட பல காரணிகள் இந்த விடயத்தில் இன்னும் தாக்கம் செலுத்துகிறது எனவும் அவர்கள் குறிப்பிட்டனர். அப்போதிருந்து பல சந்தர்ப்பங்களில் கிம் ஜியே தனது தந்தையுடன் தோன்றினார். ICBM ஏவுதல்கள் மற்றும் இராணுவ அணிவகுப்புகளில் மேடைகளின் மையத்தில் கிம் ஜாங் உன் அருகில் நின்று மூத்த இராணுவ தளபதிகளிடமிருந்து இராணுவ மரியாதைகளை பெற்றுக்கொண்டார். ஆனால் கடந்த செப்டம்பரில் தான் அவர் வடகொரியாவிற்கு வெளியே முதல் முறையாக பயணப்பட்டார். மேலும் இந்த பயணம் அவர் தனது தந்தைக்கு பிறகு வடகொரிய தலைவராக பதவியேற்கக்கூடும் என்ற ஊகங்களை அதிகம் தூண்டியது. 1948 முதல் வடகொரியாவை ஆண்டு வரும் கிம் குடும்பத்தினர் தங்கள் குடிமக்களிடம் தாங்கள் ஒரு புனிதமான இரத்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் அவர்களால் மட்டுமே நாட்டை வழிநடத்த முடியும் என்றும் கூறுகிறார்கள். இருப்பினும் இதுவரை ஒரு பெண்ணால் கூட வழிநடத்தப்படாத ஆணாதிக்க அரசு என்று வடகொரியாவின் மீது உள்ள பிம்பத்தை சமாளிக்க கிம் தனது மகளை இந்த கட்டத்தில் அறிமுகப்படுத்தியிருப்பதாகவும் சில ஊகங்கள் வெளியிடப்படுகின்றது.
உண்மையில் வடகொரியாவின் அதிகார குடும்ப மரபு என்பது எப்படி என்று சொன்னால், கிம் இல் சங் வடகொரியாவினுடைய நிறுவனராக காணப்படுகிறார். கிம் ஜோங் இல் இரண்டாவது தலைமுறையாகவும் கிம் ஜோங் உன் மூன்றாவது தலைமுறையாகவும் காணப்படுகின்றார். இந்த வரிசையில் நான்காம் தலைமுறை யார் என்ற கேள்வி உலக நாடுகளுக்கு மிக முக்கியமானது. அந்த கேள்விக்கான பதில் இப்போது கிடைத்திருப்பதாக பலரும் நம்புகிறார்கள். கிம் தன்னுடைய மகளை பொதுவெளியில் அடையாளப்படுத்தி இருப்பதும், பொது இடங்களுக்கு அழைத்து வருவதும், ஏனைய பிற இடங்களில் தன்னுடைய நகர்வுகளோடு அவரை அடையாளப்படுத்தி வைப்பதும், தன்னுடைய மகளே அடுத்த அரசியல் வாரிசு என்பதனையும் வடகொரியாவினுடைய அடுத்த தலைவர் என்பதனையும் கட்டியம் கூறி நிற்கின்றார். உண்மையில் உலகிலிருந்து தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு ராச்சியமாக மேற்குலகின் சவால்களுக்கு ஈடுகொடுக்க அவர்களிடமிருந்து தாங்கள் சுதந்திரமானவர்கள் என்று சொல்லியும் எவருடைய ஆதிக்கத்திற்கும் அப்பாற்பட்டவர்கள் என்ற நிலைப்பாட்டையும் இன்று வரை உலகளவில் வெளிப்படுத்தி நிற்கின்ற வடகொரியா ஒரு மர்ம தேசமாக பலரும் எதிர்கொள்கின்ற எதிர்பார்க்கின்ற மிக முக்கியமான ரகசியங்களை உள்ளடக்கிய ஒரு நாடாக இன்று வரை இருந்து வருகின்றது. வடகொரியா அணுகுண்டுகளை வைத்திருக்கிறதா? கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளை வைத்திருக்கிறதா? இன்னும் எதையெல்லாம் வைத்திருக்கிறது என்பது தொடர்பில் மிகப்பெரிய எச்சரிக்கைகள் இருந்து கொண்டு இருக்கிறது. ஆனாலும் ஈரானில் சண்டை பிடித்துக் கொண்டிருக்கின்ற அமெரிக்கா, அணு ஆயுத கட்டுப்பாட்டை கோருகின்ற அமெரிக்கா வடகொரியாவில் என்ன இருக்கிறது என்பது தெரியாமல் தலையை சொரிந்து கொண்டிருக்கிறது. உண்மையில் அமெரிக்காவிற்கான போட்டி சீனாவா வடகொரியாவா? இந்த கேள்விகள் இருந்து கொண்டு இருக்கின்றது. சர்வதேச தடைகள், அமெரிக்காவினுடைய தடைகள், இவை எல்லாவற்றிற்கும் அப்பால் நாங்கள் தனிப்பட்டவர்கள், நாங்கள் தனித்தவர்கள், எங்களுக்கு தனியான ராச்சியம் இருக்கிறது, எங்களை யாரும் ஆள முடியாது, நாங்கள் உங்கள் எந்த பந்தங்களிலும் இல்லை, நாங்கள் எல்லாவற்றிலும் இருந்து வேறுபட்டிருக்கிறோம். இப்படியாக உலகிற்கு மிக பெரும் செய்திகளை சொல்லிக்கொண்டே தன்னுடைய நகர்வுகளை செய்து கொண்டிருக்கிறது வடகொரியா. வடகொரியாவினுடைய தலைவர் தொடர்பில் பல மர்மங்கள் வெளிப்பட்டாலும் அவர் இன்று வரை ஒரு மர்மமான நபராகவே அடையாளப்படுத்தப்படுகின்றார். இந்த நிலையில் வடகொரியா என்ற மர்ம தேசத்தினுடைய அடுத்த தலைவர் யார் என்பது தொடர்பான தரவுகள் இப்போது மெல்ல கசிந்து கொண்டிருக்கின்றது. வடகொரியா ஒரு ரகசியத்தின் நாடு, வடகொரியா ஒரு அமானுஷ்யத்தின் நாடு, வடகொரியா பலராலும் அறியப்படாத பக்கங்களின் நாடு. இத்தனை ஆச்சரியங்கள் நிறைந்த பலரும் அறிந்திடாத வடகொரியா பற்றிய உங்கள் கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.